வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. P A Y equal to இருபத்தெட்டு எனில் டபிள்யூஓஎன்னா என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது பிஏஒய்னா அவன் என்ன சொல்றான், இருபத்தெட்டுன்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஏபிசிடி மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்து இருக்குல்ல, ஏனா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு அப்படின்னு சொல்லிட்டே போவோம்ல. அப்போ நான் அந்த நம்பரை மட்டும் பயன்படுத்துகிறேன். அப்போது ஏன்னா ஒன்று இல்லையா, பினா ரெண்டு இல்லையா, இதே மாதிரி ஒய்னா இருபத்தி அஞ்சாவது எழுத்தா இருக்கும். சரிங்களா? இது மொத்தத்தையும் கூட்டி பாருங்க, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டுன்னு வருதா, இருபத்தி எட்டு. இங்க பாருங்க, அதே தான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு லெட்டருக்கும் எந்த நம்பர்ல இருக்கோ அதை கூட்டியிருக்கான். அதே மாதிரி டபிள்யூஓஎன்னு கேட்டிருக்கான். அப்போ முதல்ல டபிள்யூஓஎன்னு எழுதிக்கிறேன். அப்போ டபிள்யூனா எங்க இருக்குது, இருபத்தி மூணாவது பிளேஸ்ல இருக்கும். ஓனா எங்க இருக்கும், பதினஞ்சாவது பிளேஸ்ல இருக்கும். அதே மாதிரி என்னன்னா எங்க இருக்குன்னா பதினாலாவது பிளேஸ்ல இருக்கும். இருபத்தி மூணு, பதினஞ்சு, பதினாலு கூட்டினா ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை. ஜஸ்ட் ஏபிசிடி எந்த பொசிஷன்ல எந்த நம்பர்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், இந்த கொஷின் ரொம்ப ஈஸியாவே போற்ற முடியும். இதே மாதிரி நீங்களும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே வரக்கூடிய Group four எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்மளுடைய ரீசனிங் டாபிக்ல, நம்ம சிலபஸ்ல ரீசனிங் டாபிக்ல எண் எழுத்து காரணவியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல நிறைய டைப் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் டைப்பா நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னா இந்த மாடல் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C previous year questions paper தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். மொத்தம் எட்டு கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இந்த எட்டு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல இந்த கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இங்கிலீஷ்ல ஏபிசிடி தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இங்கிலீஷ்ல ஏபிசிடி மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாதுன்னு சொல்றோங்க. இந்த கொஷின் ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட் நம்ம பாருங்களேன், மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கும் ஏபிசிடி, ஏபிசிடி இ எஃப் ஜி ஹெச்னு மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்து இருக்கும். கரெக்டுங்களா? அதுக்கு நம்ம எப்படி இருபத்தி ஆறுன்னு சொல்றோம்? ஏன்னா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு, டினா நாலு, இனா அஞ்சு, அதே மாதிரி டபிள்யூனா இருபத்தி மூணு, எக்ஸ்னா இருபத்தி நாலு, ஒய்னா இருபத்தஞ்சு, இசட்னா இருபத்தி ஆறு அப்படின்னு நம்ம விரல் விட்டு கூட்டியே சொல்லுவோம். கரெக்ட் தானேங்க? கரெக்ட். நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்கெல்லாம் நம்பர்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒன்று, பினா ரெண்டு, எம்னா பதிமூணு. நீங்க வேணா போட்டு பாருங்க. அப்படியே மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துக்களையும் அதுக்கு கீழே நம்பரை வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இதுக்கு மா இந்த மாடல் வந்து இதுதான். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, நான் இன்ட்ரோல பார்த்த கொஸ்டினையே மறுபடியும் சொல்றேன் பாருங்க. இவன் என்ன சொல்றான், பிஏஒய்னா இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டான். எனில் டபிள்யூஓஎன்னா என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்த குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ன்றது Group 4 தான், அதே தரம் தான். சரிங்களா? ஸோ அப்போ இங்க பாருங்க, பிஏஒய்னா இருபத்தெட்டுன்னு சொல்றான். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க. இப்போ நான் பிஏஒய்ன்னு எழுதிக்கிறேன். இங்க பாருங்க, இது மட்டும் ஞாபகம் இருக்கணும் கண்டிப்பா. சரிங்களா? நீங்க பின்னாடி கூட எழுதி கூட வச்சுங்க. குழப்பமா இருக்குதுன்னா ஒரு ஃபார்முலா போடுற டைம் கூட ஆகாது. சரிங்களா? ஜஸ்ட் ஏபிசிடி ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதி வச்சுங்க. இதுல பாருங்களேன், பின்னா என்ன, எந்த கேட்டகரியில இருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்ப அந்த ரெண்டுன்னு போட்டுங்க. புரியுதா? ஏ வந்து மொதல் கேட்டகரியில இருக்கு, அதாவது மொதல் இடத்துல இருக்கு, அதை ஒண்ணுன்னு போட்டுக்கிட்டேன். ஒய்னா எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒய் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துல கடைசிக்கு முன்னாடி இருபத்தஞ்சாவது எழுத்தா இருக்கும். கரெக்டா? அந்த இருபத்தஞ்சை எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இவன் என்ன சொல்றான், இந்த பிஏஒய்னா இருபத்தெட்டுன்னு சொல்லிட்டான். கரெக்டா? இந்த இருபத்தெட்டு எப்படி வருது அப்படின்னு கேட்டா, இந்த இருபத்தஞ்சையும் ஒன்னையும் ரெண்டையும் கூட்டி பாருங்களேன். இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு பர்ஃபெக்டா வருதா? அப்போ இந்த எழுத்துக்களுடைய என்ன கூட்டி இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட் நான் பின்னா ஒரு ரெண்டு, ஏன்னா ஒன்று, ஒய்னா இருபத்தஞ்சு, அந்த ஒரு பொசிஷனை வச்சுக்கிட்டேன். அந்த நம்பரோட எண்ணிக்கையை கூட்டி தான் இருபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதை இந்த எண்ணிக்கையெல்லாம் கூட்டியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அவனே ஒரு கொஸ்டின் கேட்கறான். என்னன்னா டபிள்யூ ஓ என்னன்னா என்னப்பா அப்படின்னு கேட்கறான். அப்ப இதே மாதிரி தான் டபிள்யூ எங்க இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இருபத்தி மூணாவது இடத்துல டபிள்யூ இருக்கும். ஓ எங்க இருக்குது, பதினஞ்சாவது இடத்துல இருக்கும். அதே மாதிரி என் எங்க இருக்குது, பதினாலாவது இடத்துல இருக்கும். கரெக்டா? அப்ப அப்படியே அந்த நம்பர்ஸ்லாம் எழுதுங்க. இருபத்தி மூணு, பதினஞ்சு, பதினாலு. கரெக்டா? கரெக்ட். அப்ப மேல என்ன பண்ணிருக்கான், எல்லாத்தையும் கூட்டியிருக்கா இல்லையா, பிஏ ஒய்னா இருபத்தெட்டுன்னு. அப்ப இதுவே கூட்டிடுங்க. இருபத்தி மூணு, பதினஞ்சு, பதினாலு மனசுலயே கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு வருது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடக்கடவுளே, அவ்வளவுதானா? அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் இந்த மெத்தட்ல பாருங்க, கிட்டத்தட்ட எட்டு கேள்விகள் பார்க்க போறோம். சூப்பர்பா. நான் மூணு கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன், அஞ்சு மட்டும் நான் போடுறேன். சரிங்களா? சரி சரி, ஓகே, சூப்பர். அடுத்தது அடுத்தது எங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கான். என்னன்னா பிஏடி ஈக்குவல் டு இருபத்தி மூணு, சிஏடி ஈக்குவல் டு இருபத்தி நாலு என்றால் பிஓஒய் என்பதை எதை குறிக்கிறது? இதெல்லாம் மீனிங்லாம் பார்க்காதீங்க. இது பாயா பேட்டா அதெல்லாம் படிக்க வேணாம். சரிங்களா? இந்த ரீசனிங் டாபிக் பொறுத்த வரைக்கும் இதற்கான மீனிங்லாம் நீங்க பார்க்க வேணாம். ஜஸ்ட் பிஏடினா இருபத்தி மூணு, சிஏடினா இருபத்தி நாலு, பிஓஒய்னா என்ன, அதான் கேள்வி கேட்குறான். சரிங்களா? அப்ப நம்ம இதே மாதிரி பார்க்கலாம். இப்ப பாருங்க, பிஏடின்னு கொடுத்துருக்கானா. இப்போ பி எங்க இருக்கு? ரெண்டாவது பொசிஷன்ல. ஏ எங்க இருக்கு? முதல்ல இருக்கு. டி எங்க இருக்கு? இதோ போய் பார்ப்போம். டி எங்க இருக்குது பாருங்க. ஆ, அதோ இருக்குது பாருங்க, இருபதாவது இடத்துல இருக்கு. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஜஸ்ட் கூட்டி பாருங்களேன். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலுன்னு வருது இல்லையா? இருபத்தி நாலா இருபத்தி மூணு, எஸ் இருபத்தி மூணு, சாரி கரெக்ட், இருபத்தி மூணு தான் வருது. ஆமா இல்லையா? இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, கரெக்ட். அப்ப இவன் இங்க என்ன கொடுத்துருக்கான்? இருபத்தி மூணு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? அந்த எழுத்துக்களுடைய பொசிஷன்ல இருக்கிற நம்பரை கூட்டியிருக்காங்க. கரெக்டா? புரியுதுங்களா சொல்றத? இப்ப செக் பண்ணுவோம். அடுத்தது இன்னொன்னு கொடுத்துருக்கான். என்னன்னா சிஏடி அப்படின்னு கொடுத்துருக்கான். நான் சின்னா என்னது? மூணுங்க. கரெக்டா? ஏபிசின்னு வருது இல்லையா? ஏன்னா ஒண்ணு, டீனா இப்பதான் பார்த்தோம் இருபது. அப்ப இருபது இருபத்தொன்னு ஒரு மூணையும் கூட்டினா இருபத்தி நாலுன்னு வருது. அங்க போய் பாருங்களேன், இருபத்தி நாலு தான் கொடுத்துருப்பான். ஆடாடாடாடாடா, கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு கொஸ்டின்ல சொல்லிட்டாங்க. சரிங்களா? நான் என்ன பண்ணிருக்கேன்? அந்தந்த எழுத்துக்களுடைய என்ன கூட்டியிருக்கேன் அப்படின்னு கொஸ்டின்ல அவனே சொல்லிட்டான். அப்படின்னா பிஓஒய்னா என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. அடடா, என்னங்க சாக்குல பா டாலான்னு சொல்றீங்கன்னா டா சொல்லுங்க எப்படி அப்படின்னு கேக்குறேன். ஓகேங்களா? ரைட்டு. அப்ப பின்னா என்னது? ரெண்டாவது பொசிஷன். ஓனா எங்க இருக்குது? ஏதோ போய் பார்த்துருவோம். ஓ பதினஞ்சுல இதோ இருக்கு பாருங்க, பதினஞ்சு. சரிங்களா? அப்போ பதினஞ்சு. ஒய்னா எங்க இருக்குது? ஒய் நம்ம மொத கணக்குலயே பார்த்தோம், இருபத்தஞ்சாவது பொசிஷன்ல இருக்குது. அப்ப அந்த இருபத்தஞ்சை எழுதிக்கிட்டேன். அப்ப இதை கூட்டுங்க பார்ப்போம். இருபத்தஞ்சு ஒரு பதினஞ்சு கூட்டினா எம்பிட்டு வருதுங்க? முப்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டுங்க. பினிஷ். நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஆப்ஷன் பார்த்தா ஆப்ஷன் ஏவ்ல இருக்குது. கட கடன்னு மின்னல் வேகத்துல போட்டுடலாம். சூப்பருங்க. புரியுதா? புரியுது புரியுது. அடடா, பரவாயில்லையே, இவ்வளோ ஈஸியாக கேட்குறாங்களே. அப்படிதான் கேட்பாங்க. சரிங்களா? ரீசனிங் பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நீங்கள் ஸ்பாட்ல யோசித்து போடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். டி ஈக்குவல் டு நாலாங்க. ஓகே. மற்றும் சிஓவிஇஆர் ஈக்குவல் டு அறுபத்தி மூணு எனில் பிஏஎஸ்ஐஎஸ் இன் மதிப்பு யாது அப்படின்னு கேட்டுட்டான். சரிப்பா, நமக்கு இதை பார்த்துமே தெரியும். என்னன்னா ஏபிசிடி நாலாவது பொசிஷன்ல இருக்கு. அப்போ அவன் என்ன பண்றான்? நாலாவது பொசிஷனை மென்ஷன் பண்றான். சரி, அடுத்தது இதை பார்ப்போம். அதாவது சிஓவிஇஆர் அப்படின்னா என்ன? அதாவது அறுபத்தி மூணு கொடுத்துருக்கான். நம்ம கூட்டி பார்ப்போமே. இப்போ சீனா எந்த பொசிஷன்ல இருக்குது பாருங்க, மூணு. கரெக்டுங்களா? இருங்க கலர் மாத்தி, இது மூணு. ஓ வந்து பதினஞ்சாவது பொசிஷனு, we வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருப்பாப்ல, இ வந்து அஞ்சாவது இடத்துல இருப்பாப்ல, அடுத்தது ஆர் வந்து பதினெட்டாவது இடத்துல இருப்பாங்க. சரிங்களா? நீங்க கொஞ்சம் எழுதி பார்த்துங்க. சரிங்களா? அது பாருங்க, இதுல தான் நான் எடுத்து எழுதுறேன். ஓகேங்களா? ஒவ்வொன்றா காட்டினா டைம் லென்த்தா போகுன்றதுக்காக தான் ஜஸ்ட் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பதி மூணு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு அஞ்சு பதினெட்டு அம்புட்டியும் கூட்டுங்க, அறுபத்தி மூணு வருதுப்பா. போய் பாருங்க, ஆடாடாடாடா அறுபத்தி மூணு கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்ணியிருக்கான், அந்தந்த எழுத்துக்களுடைய பொசிஷன் எந்த இடத்துல இருக்கோ அந்த எண்ணை கூட்டியிருக்கான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னா பிஏ எஸ் ஐஎஸ் என்னான்னு கேட்குறான், கண்டுபிடிச்சிருவோம் வாங்க. பி ஏ எஸ் I S கரெக்டா? கரெக்டு. பினா ரெண்டாவது இடம், ஏனா ஒன்னாவது இடம், எஸ்னா பத்தொம்போதாவது இடம். கரெக்டுங்களா? நீங்க போய் எதுங்க எதுக்கு பாத்துக்கிறேன். எஸ் எஸ் பத்தொம்போது, ஆமாங்க, இதோ இருக்குது பார்த்தீங்களா, பத்தொம்போதுல இருக்குது. அடுத்தது ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்குது. சூப்பர். அப்படிங்க பாருங்க, ஒன்பது. எஸ் மறுபடியும் பத்தொம்போது. அவ்வளோதான். கூட்டுங்க, ரெண்டு ஒன்று பத்தொம்போது ஒம்பது பத்தொம்போது கூட்டம் ஐம்பதுன்னு வருது சாமி. கூட்டி பாருங்க, பர்ஃபெக்டா வரும் ஐம்பது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, என்னப்பா அது பரவாயில்லையா, இதெல்லாம் நமக்கு தெரியாம கணக்கு வேற கஷ்டம்னு வேற வெளியே சொல்லிட்டுமே, என்னடா இது, இது ஈஸின்னு எப்படி இப்ப நம்ம மெயின்டைன் பண்றது? பாஸ் பண்ணி காட்டுவோம், காட்டிட்டா போச்சு. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது நாலாவது கேள்விங்க. நாலாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, பிஓஓ கே ஈக்குவல் டு நாற்பத்தி மூணு. சரி, மற்றும் பிஇஎன் ஈக்குவல் டு முப்பத்தஞ்சு. சரி சரி சரி, எனில் சிஓபிஒய் என்ன அப்படின்னு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ நம்ம போடுவோமா? இப்போ என்னன்னா பிஓஓகே, சரிங்களா? இதுல வந்து கே ஒழுங்கா வரலையே, விடுங்க, ஏதோ ஒண்ணு புரியுது. ஓகே, இதுல வந்து பாருங்களேன், பி வந்து நமக்கு தெரியும் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓ வந்து எங்க இருக்குதுன்னா பதினஞ்சாவது இடத்துல இருக்குது. கரெக்டா? பதினஞ்சாவது இடத்துல ஓ. கே வந்து பார்த்தா பதினோராவது இடத்துல இருக்கும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் கூட்டி பார்ப்போம். முதல் வேலை ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு பதினொன்னுன்னு கூட்டினா நாற்பத்தி மூணுன்னு வருதுங்க. அங்கேயும் பார்த்தா நாற்பத்தி மூணு தான் கொடுத்துருக்கான். சரி, மறுபடியும் இங்க ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்கான், அதையும் நம்ம செக் பண்ணிடுவோம். பிஇஎன் பி பிஇஎன் கரெக்டா? பி எங்க இருக்குது பொசிஷனு? பதினாறாவது இடத்துல. கரெக்டா? இ வந்து அஞ்சாவது இடத்துல, என் வந்து பதினாலாவது இடத்துல. கூட்டி பாருங்க, பதினாலு ஒரு ப பதினாறையும் கூட்டினா முப்பது, ஒரு அஞ்சு முப்பத்தஞ்சுங்க. சரிங்களா? முப்பத்தஞ்சு இருக்குதான்னு போய் பாருங்க கொஸ்டின்ல. அடடே, கரெக்டா கொடுத்துட்டோம். அப்ப என்ன பண்ணிருக்கான், எழுத்துக்களுடைய பொசிஷன்ல இருக்கிற என்ன கூட்டியிருக்கான். கரெக்டா? தெளிவாயிடுச்சுங்களா? ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்ணுவோம், கண்டுபிடிச்சிருவோம்.
சிஓபிஒய் இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் மன அதாவது மனசில் ஏற்றிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு பேப்பர் பேனவே வேணாம், ஜஸ்ட்டு வெரிஃபை பண்ணுவீங்க. சினா இங்கே இருக்குது, ஓனா எங்கே இருக்கும் அப்படின்றது. சரிங்களா? சினா மூணாவது இடத்துல இருக்கும், ஓனா வந்து பதினஞ்சாவது இடத்துல இருக்கும், பினா வந்து பதினாறாவது இடத்துல இருக்கும், ஒய்னா இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கும். சரிங்களா? இப்போ அப்படியே கூட்டுங்க, அவன் ஏன்னா கூட்டி வச்சிருக்கான். ஸோ மூணு பதினஞ்சு பதினாறு இருபத்தஞ்சை கூட்டினா ஐம்பத்தி ஒம்பது வருது. இருக்குதா? அதோ ஆப்ஷன் ஏ சி சி சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு கணக்கு போட்டேன், கரெக்டா? கரெக்டு. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் மாதிரி இருக்குங்க, அதை கிளிக் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஏன் சார் அப்படின்னா இப்போ மேக்ஸ் வீடியோ எப்போ போடுறேன்னு எனக்கு உண்மையாகவே எனக்கே தெரியாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? திடீர்னு ஒரு மணிக்கு போடுறேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போடுறேன், காலைல போடுறேன். ஸோ நான் போட்ட உடனே, நான் எந்த வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு வந்து WhatsApp மெசேஜ் மாதிரி யூடியூப்காரனே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருவான். அங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஃப்யூச்சர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. புரியுதா? புரியுது. சரிங்க சார். இப்போ ஒரு நாலு கணக்கு சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக தரேன். மூணு கணக்கு தொடர்ச்சியா நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ அஞ்சு அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் கமாண்ட், ஏன்னா மூணுமே ஒன்றா கொடுக்குறேன், அப்படியே நீங்கள் போட போறீங்க. எது எதுக்கு கரெக்டு நான் செக் பண்ணோம் இல்லையா? ஸோ அஞ்சு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஞ்சுன்னு எட்டு, இதுக்கு ஆப்ஷன் ஏ நாற்பது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அழகாக நம்ம கரெக்டு இல்லைன்னு செக் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆப்ஷன் ஏ பி சி அப்படின்னு கொடுத்தா நான் என்னத்தை கண்டுபிடிக்கிறது? கரெக்டாக பெரிய வேலை கிடையாது. சரிங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே போடுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியுதே, அட இது ஏன் நான் போகணும்னு நினைக்கக்கூடாது. எக்ஸாமில் நம்ம பார்த்தோன்னே ஆன்சர் போடுற மாதிரி இது ஒரு ப்ராக்டிஸ் தான். பார்த்துட்டு டக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க கரெக்டே அப்படின்னு. சரிங்களா? சரி, பி ஈக்குவல் டு ரெண்டு மற்றும் பிஏஎல்எல் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு எனில் பிஓஓகே என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தோம்னே தெரியும் எப்படி போட்டோன்னு. ஆப்ஷன் ஏ நாற்பது, பி நாற்பத்தொன்று, சி நாற்பத்தி ரெண்டு, டி நாற்பத்தி மூணு. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது பி சாரி ஆறாவது கேள்வி, சி ஈக்குவல் டு மூணு மற்றும் சிஏஎல்எல் ஈக்குவல் டு இருபத்தெட்டு எனில் சிஇஎல்எல் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தோன்னு உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் ஏ முப்பது, பி முப்பத்தொன்று, சி முப்பத்தி ரெண்டு, டி முப்பத்தி மூணு. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன் எக்ஸாம்ல குரூப் ஒன் எக்ஸாம்ல ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட சங்கேத மொழியில், இதெல்லாம் படிக்காதீங்க, என்னங்க சங்கேத மொழிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் வேணாங்க. சரிங்களா? என்னன்னா ஏசிஇஜி என்பது பதினாறு. அப்ப ஏசி ஏசிஇஜினா பதினாறு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ போன கொஸ்டின் மாதிரி வச்சுங்க, வேற எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஃபார்மேட்ல மனசுல கொண்டு வந்துருங்க. அவன் அப்படிதான் எதனா ஒன்று சொல்லுவான், நமக்கு ஒன்றும் புரியாததுக்காக. ஸோ அதனால சங்கேதம்னா என்ன அப்படிலாம் கேட்டுன்னு இருக்கக்கூடாது, சரிங்களா? பதினாறு எனவும் டிஎஃப்ஜிஹெச் என்பது இருபத்தி அஞ்சு எனவும் குறிப்பிட்டால் ஹெச்ஐகேஎம் என்பது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ முப்பத்தாறு, பி நாற்பத்தொன்று, சி நாற்பது, டி முப்பத்தொம்போது. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மூணு கொஸ்டின் ஆச்சு. அடுத்ததா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கோம். அது நானே போறேன், ஏன்னா இதே வேலையே கேட்க மாட்டான். இதுலயும் நம்மள என்ன பண்ணுவோம், சுத்து வளைப்பாங்க. இந்த சுத்து வளைச்சா கூட நம்ம என்ன பண்ணுவோம், அசால்ட்டா அச்சுக்கடாச்சிட்டு வந்துடணும். எப்படி இங்க பாருங்க, குறிப்பிட்ட மறை குறியீடின் படி டிஆர்யூஎஸ்டி ஈக்குவல் டு நூத்தி மூணு ஆகவும் எல்ஓவிஇ ஐம்பத்தி எட்டு ஆகவும் இருந்தால் சிஏஆர்ஐஎன்ஜி ஆனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட், இப்போ முதல்ல நம்ம இந்த மெத்தேடு முதல்ல என்ன கேட்டிருக்கோம், டிஆர்யூஎஸ்டி இதென்ன கொடுத்துருக்கான். நம்ம ஜஸ்ட் அதுக்கான நம்பர் சப்ளை பண்ணுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். டீனா இருபது, நம்பர் கொஞ்சம் பெருசா இருக்குது கரெக்டா. ஆறுனா பதினெட்டு, அதுக்கு அடுத்தது யூனா இருபத்தொன்னு, எஸ்னா பத்தொம்போது, அடுத்தது டீனா இருபது. கரெக்டா? கரெக்ட். இருபது பதினெட்டு இருபத்தொன்னு பத்தொம்போது இருபது, ரைட்டு. ஆமா, இப்போ கூட்டுங்க. இதெல்லாம் கூட்டினா தொண்ணூத்தி எட்டுன்னு வருது. ஆ ஆனா இதுல நூத்தி மூணு கொடுத்துருக்கானே, என்னடா இது? சரி, வெயிட் பண்ணுங்க. இன்னொரு கண்டிஷன் கொடுத்துருக்கா இல்லையா, அதையும் நம்ம செக் பண்ணுவோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா எல் ஓ வி இன்னு கொடுத்துருக்கான் இல்லையா. எல்லுன்னா என்னது பன்னெண்டு, ஓனா பதினஞ்சு, வினா இருபத்தி ரெண்டு, ஈனா அஞ்சு. கரெக்டா? இதெல்லாம் கூட்டுங்க, ஐம்பத்தி நாலுன்னு வருது. கூட்டி பாருங்க, சரிங்களா? ஆனா இதுல ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கான். அட்டட்டா, என்னடா அது, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிங்களேன். அதாவது இந்த எல்ஓவின்னா ஐம்பத்தி நாலுன்னு வருது, ஆனா இவன் என்ன பண்ணியிருக்கான், நாலு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கான். கரெக்டா? எனக்கு ஐம்பத்தி நாலுன்னு வருது, ஆனா ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்கான், நாலு எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இதை பாருங்க. இந்த டிஆர்யூஎஸ்டினா தொண்ணூத்தி எட்டுன்னு வருது, ஆனா இவன் என்ன பண்ணியிருக்கான், நூத்தி மூணுன்னு அஞ்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கான். கரெக்டா? தெளிவா புரியுதுங்களா? புரியுது. அப்ப இது என்ன சார் அஞ்சு எக்ஸ்ட்ரா நாலு எக்ஸ்ட்ரா அப்படின்னா, இந்த பயப்புள்ள இது ஒரு லெட்ரு, இது ரெண்டாவது லெட்ரு, மூணாவது லெட்ரு, நாலாவது லெட்ரு, அந்த நாலையும் சேர்த்து கூட்டி வச்சிருக்கான். அடக்கடவுளே. ஆ அப்ப அந்த நாலையும் கூட்டுங்க. ஐம்பத்தி நாலாவது நாலு கூட்டினா ஐம்பத்தி எட்டு வருது. சூப்பரா. இது செக் பண்ணுவோம். டீனா ஒன்று, ஆர்னா ரெண்டு, யூனா மூணு, எஸ்னா நாலு, டீனா அஞ்சு. அந்த அஞ்சு தான் தொண்ணூத்தி எட்டா கூட கூட்டி நூத்தி மூணுன்னு கொடுத்து வச்சது இந்த பயப்புல. ஆடாடாடாடாடாடா. அப்போ என்ன பண்ணிருக்கான்னா, நம்ம எண்ணிக்கையெல்லாம் கூட்டுறோம்ல, இந்த டீனா இருபது, ஆறுனா வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு, இதெல்லாம் கூட்டுறோம் இல்லையா, கூடவே இந்த லெட்டர்ஸோட எண்ணிக்கையும் கூட்டி வச்சிருக்கான். ஆடாடாடாடா. இவ தெளிவா புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் கேட்பான். சரிங்களா? அந்த நேரத்துல அதை தான் நீங்க பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா பண்ணணும். சரிங்களா? புரியுதா? புரியுது. அப்போ இது பாருங்க, செக் பண்ணுவோம். இருங்க, இதெல்லாம் அழிச்சிட்டுமா? இதெல்லாம் அழிச்சாதான் இடம் கிடைக்கும். ஓகே, அழிச்சாச்சு. இதுல என்ன இருக்குது பாருங்க. அடுத்தது C A R I N G. அடடா, ஸ்கூல் பசங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றேனே. சரி, ஓகே. இதுல சினா மூணுங்க, கரெக்டா நம்பர்லாம் போடுவோம். சினா மூணு, ஏனா ஒன்று, ஆர்னா பதினெட்டு, ஐனா வந்து ஒன்பது, என்னன்னா பதினாலு, ஜினா ஏழு. நம்பர் பார்த்துங்க கரெக்டா இருக்கானே. ரைட், இதெல்லாம் கூட்டுங்க, ஐம்பத்தி எட்டுன்னு வருது. சரி, உடனே ஐம்பத்தெட்டு இருக்குதான்னு கேட்டா, இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ஐம்பத்தெட்டா வருது? இல்லையே, ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். சாரி சாரி, கூட்டி பாருங்க. சாரி, ஐம்பத்தி ரெண்டு வரும். கூட்டுங்க, கூட்டி பாருங்க. மூணு ஒன்று பதினெட்டு ஒம்பது பதினாலு ஏழு கூட்டினா ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. ரைட்டு, ஐம்பத்தி ரெண்டு ஆப்ஷன்ல இல்லை. ஆனா நமக்கு என்ன பண்ணியிருக்கான், இந்த லெட்டர்ஸோட எண்ணிக்கையை கூட்டிருக்கான். அப்ப சீனா ஒன்று, ஏனா ரெண்டு, ஆறுனா இந்த எண்ணிக்கையை சொல்றேங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு இருக்குது. அந்த ஆறை கூட்டிங்க. புரியுதா? அப்புறம் நீங்க மாத்தி குழப்பிக்காதீங்க. ஐம்பத்தி ஆறா கூட சாரி ஐம்பத்தி ரெண்டா கூட ஆறை கூட்டினா ஐம்பத்தி எட்டு வருது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி என்ன பண்ணுவான்னா, இந்த நம்பர்ஸ் எல்லாம் கழிச்சு கேட்பான், இல்லை இந்த நம்பர்ஸ் எல்லாம் பெருகுவான், இல்லை இந்த நம்பர்ஸ் எல்லாம் கழிப்பான். அதெல்லாம் எப்படி இருக்கு, இதோட அட்வான்ஸான கேள்விகள் எப்படி இருக்குன்னு ஒரு கிளாஸ் பார்த்தே போதுங்க. இந்த டைப் அவ்வளோதான், வேற எப்படியும் கிடையாது. இது பேசிக், நிறைய இந்த டைப்பில் தான் கேட்குறான். நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பரும் பார்த்தாச்சு. இருந்தாலும் இதுலேயும் ஒரு படி எக்ஸ்ட்ராவும் கேட்குறான். அது என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத அடுத்த கிளாஸ் இன்னைக்கே போடுறேன், அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இன்னைக்கே இந்த டைப்பை முடிச்சுக்கடா செய்யணும். சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கிளாஸ்ல சந்திக்கலாம். Bye brother and sister.